நம்ம அன்பின் சுவை சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறது சுவையான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் தான் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அன்பின் சுவை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் பார்ப்போம்.
Half spoon garam masala, half spoon turmeric powder, ஒரு spoon chicken sixty five masala, அப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அப்புறம் எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் டொமேட்டோ எடுத்து வச்சுருக்கேன், ஒரு டொமேட்டோ. அப்புறம் நான் வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அப்புறம் நம்ம அடுப்பில் தவா வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். அதில் கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து அது பொரியிற அளவுக்கு விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் அப்புறம் கருவேப்பிலை போட்டு வதக்கணும். ஆனியன் வதங்கினதுக்கு அப்புறம் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கணும், அப்போ தான் டொமேட்டோ சீக்கிரம் மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒன் மினிட் க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்தோம்னா தக்காளி நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா வெண்டைக்காய் ஓரளவு வெந்துடும். அப்புறம் நம்ம இதை எடுத்து வச்சிருந்த மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். Turmeric, garam masala and chicken sixty five masala add பண்ணிவிட்டு கிண்டி விடணும். நல்லா வெண்டைக்காயை நல்லா கிண்டி விட்டோன்னே க்ளோஸ் பண்ணி வைக்கணும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. அப்புறம் நம்ம ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளியை வந்து வெண்டைக்காயில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்ம சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடும். ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.